என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக BROCCOLI gravy தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த BROCCOLI எல்லாம் ஹாட் வாட்டர், உப்பு, மஞ்சள் போட்டு நல்லா ஹாட் வாட்டரில் கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன் தனியாக ஒரு 2-3 மினிட்ஸு. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோம்னா, நறுக்கிய ஆனியன் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு முழு பூண்டு நறுக்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை. ஸோ அதுக்கப்புறம் கொர கொரன்னு அரைச்ச தக்காளி, தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா ஆயில் ஊற்றிக்கலாம். ஸோ எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நறுக்கிய ஆனியன், பூண்டு, தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். ஆனால் கம்மியாக வச்சுட்டு வதக்கிடுங்க. ஸோ உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஆலிவ் ஆயில் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தக்காளி, நம்ம ரொம்ப அரைக்க வேண்டாம், கொர கொரன்னு அரைச்சா போதும். தக்காளி அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தோடும் வச்சு சாப்பிட்லாம், சாதத்தோடும் வச்சு சாப்பிட்லாம். தேவையான அளவு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிளகாய் தூள் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் நல்லா வதங்கிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்து வச்சுருக்க BROCCOLI ஆட் பண்ணிக்கலாம். BROCCOLI நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. வெயிட் லாஸ் ரெசிபியும் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ ஆல்ரெடி நிறைய BROCCOLIs video போட்டிருக்கோம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு போய் ஒரு விசிட் பண்ணிட்டு வந்துடுங்க. ஸோ கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். தேங்காய் பால் ஆப்ஷன் தான், வேணும்னா யூஸ் பண்ணி, இல்லைனா பரவாயில்ல. நான் குவைத்துலேருந்து தான் சமைக்கிறேன். ஸோ எனக்கு குவைத்தில் இந்த BROCCOLI கிடச்சிது இப்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. ஸோ அதனால் வேண்டி தான். இப்போ ஒரு லிட் வச்சு மூடிக்கலாம். நம்ம உப்பு காரெல்லாம் உங்கள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ 3 மினிட்ஸ் ஓப்பன் பண்ணிடலாம். வாவ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக துருவிய தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ட்ரை கோகோனட் தான் ஆட் பண்ணியிருக்கோம். வேணும்னா ஆட் பண்ணிங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான். ரொம்பவும் டேஸ்ட்டான நம்மளுடைய BROCCOLI gravy சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம சாதத்தோடு சாப்பிடும்போதும் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நம்ம குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.